லட்சுமி தேவியின் ஆசிகளைப் பெற வழிபாடு மட்டுமல்ல, வீட்டின் சூழ்நிலையும் நடத்தையும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது என்று கூறப்படுகிறது. நீங்கள் வீட்டில் எவ்வளவு பிரார்த்தனை செய்தாலும், மூக்கை தேய்த்தாலும், சில கெட்ட பழக்கங்கள் அதிகமாக இருந்தால், லட்சுமி தேவி அங்கு தங்க மாட்டாள். ஒரு வீட்டின் மகிழ்ச்சியும் செழிப்பும் பெரும்பாலும் குடும்பத்தை கவனித்துக் கொள்வது மட்டுமல்லாமல், சரியான நடத்தையையும் பின்பற்றும் பெண்களை பொறுத்தது. இருப்பினும், ஒரு வீட்டின் ஆசீர்வாதங்களை தடுக்கும் சில தவறுகள் உள்ளன. அவற்றை புறக்கணிப்பது குடும்பத்தில் வறுமை மற்றும் துயரத்திற்கு வழிவகுக்கிறது. மற்றவர்களைப் பற்றி தொடர்ந்து கிசுகிசுக்கும் மற்றும் மற்றவர்களின் வீடுகளைப் பற்றி மோசமாக பேசும் பெண்கள் ஒருபோதும் செல்வத்தைப் பெறுவதில்லை என்றும் கருட புராணம் குறிப்பிடுகிறது. அத்தகைய வீடுகள் எப்போதும் பிரச்சனைகள் மற்றும் பிரச்சனைகளால் பீடிக்கப்படுகின்றன. பொறாமை மற்றும் எதிர்மறை சூழல் நிலவும் வீடுகளிலிருந்து லட்சுமி தேவி விலகி இருக்கிறார். எனவே இந்த கெட்ட பழக்கங்களைத் தவிர்த்து நல்லெண்ணத்தை வளர்ப்பது முக்கியம். இப்போது மற்றொரு விஷயம் என்னவென்றால், பல வீடுகளில் பெண்கள் துடைப்பத்தை சரியாக மதிக்கவில்லை. துடைப்பத்தை மிதிப்பது அல்லது உதைப்பது மிகவும் அசுபமாகக் கருதப்படுகிறது. பண்டைய நம்பிக்கைகளின்படி, லட்சுமி தேவி துடைப்பத்தில் வசிக்கிறார். அதை அவமரியாதையாகத் தொடுவது வீட்டை விட்டு வெளியேற வழிவகுக்கும். அத்தகைய வீடுகள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் நிதி நெருக்கடியை எதிர்கொள்கின்றன. எனவே துடைப்பத்தை மதித்து அதன் சரியான இடத்தில் வைத்திருப்பது மிகவும் முக்கியம். மற்றொரு பொதுவான நிகழ்வு என்னவென்றால், பெண்கள் அழுக்குப் பாத்திரங்களை இரவு முழுவதும் சிங்கில் விட்டு செல்வது. இது வீட்டில் எதிர்மறை சக்தியை அதிகரிக்கிறது மற்றும் செழிப்பை தடுக்கிறது. அழுக்குப் பாத்திரங்கள் ஒரு வகையான சாபம் என்றும், வறுமையை ஈர்க்கிறது என்றும் நம்பப்படுகிறது. எனவே காலையில் நேர்மறை ஆற்றல் வீட்டிற்குள் பாயும் வகையில் படுக்கைக்கு செல்வதற்கு முன் அனைத்து பாத்திரங்களையும் சுத்தம் செய்வது முக்கியம். செல்வத்தின் தெய்வத்தை கோபப்படுத்தும் மற்றொரு பழக்கம், பெண்கள் கதவுகளை உதைப்பது அல்லது மூடுவது. லட்சுமி தேவி அத்தகைய வீடுகளில் வசிப்பதில்லை, ஏனெனில் இந்த நடத்தை அவமரியாதையாகக் கருதப்படுகிறது. ஒரு பெண் இதை அறியாமலேயே செய்தால், அவள் உடனடியாக இந்த பழக்கத்தை மாற்ற வேண்டும். மத நம்பிக்கைகளின்படி, பெண்கள் வாசலில் அமர்ந்து அங்கு பாடல்களை பாடுவது அசுபமாகக் கருதப்படுகிறது. வாசலில் அமர்ந்து பாடல்களை பாடுவது வீட்டிற்கு அழிவைக் கொண்டுவரும் என்று கூறப்படுகிறது. இந்து மதத்தில் இந்த இடம் மிகவும் புனிதமாகக் கருதப்படுகிறது. அங்கு சிறப்பு அமைதி மற்றும் ஒழுக்கம் கடைபிடிக்கப்பட வேண்டும். எனவே பெண்கள் எப்போதும் புனித இடங்களை மதிக்க நினைவில் கொள்ள வேண்டும். வீட்டில் உள்ள பெண்கள் தூய்மையில் சிறப்பு கவனம் செலுத்துவதும் முக்கியம். வாரத்திற்கு ஒருமுறை உப்பு நீரில் வீட்டை சுத்தம் செய்வது அவசியம். இது வீட்டிலிருந்து எதிர்மறை சக்தியை நீக்கி லட்சுமி தேவியின் ஆசிகளை பேணுகிறது. முழுமையடையாத அல்லது முறையற்ற சுத்தம் லட்சுமி தேவியை கோபப்படுத்தக்கூடும். இதனால் வீட்டில் வறுமை மற்றும் துன்பம் ஏற்படும். மாலையில் துடைக்கும் பழக்கம் வீட்டின் செழிப்பையும் பாதிக்கிறது. மாலையில் துடைப்பது லட்சுமி தேவியை வெறுக்கிறது என்று நம்பப்படுகிறது. ஏனெனில் இது செல்வம் வரும் நேரம். எனவே பெண்கள் காலையில் மட்டும் துடைத்து, மாலையில் வீட்டின் சூழ்நிலையை அமைதியாக வைத்திருக்க சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும்.
தாமதமாக தூங்கி அதிகாலையில் எழுந்திருக்காத பெண்கள் தங்கள் வீடுகளில் லட்சுமி தேவி வசிப்பதில்லை. அதிகாலையில் எழுந்து முற்றத்தில் தண்ணீர் தெளிப்பது மிகவும் புனிதமானதாகக் கருதப்படுகிறது. கங்கை நீரைத் தெளிப்பது லட்சுமி தேவியின் ஆசீர்வாதங்களை தருவது மட்டுமல்லாமல், வீட்டில் அமைதியையும் நேர்மறையையும் பராமரிக்கிறது. எனவே வீட்டில் உள்ள பெண்கள் தங்கள் காலை கடமைகளை பொறுப்புடன் செய்வது முக்கியம். சாமுத்ரிக் சாஸ்திரம் ஒரு பெண்ணின் தலைமுடியின் பராமரிப்பு மற்றும் அமைப்பு அவளுடைய அதிர்ஷ்டத்தை குறிக்கிறது என்றும் குறிப்பிடுகிறது. நீண்ட மற்றும் அடர்த்தியான கூந்தல் ஒரு பெண்ணின் அழகை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல், குடும்பத்தின் செழிப்பையும் குறிக்கிறது. எனவே பெண்கள் தங்கள் அழகையும் அவர்களின் ஆளுமை மற்றும் நடத்தையையும் கவனித்துக் கொள்ள வேண்டும். வேதங்களில் பெண்கள் வீட்டின் லட்சுமி மற்றும் அன்னபூர்ணாவாகக் கருதப்படுகிறார்கள். இருப்பினும் சில பெண்களின் தவறான நடத்தை காரணமாக லட்சுமி தேவி கோபமடைந்து வீட்டை விட்டு வெளியேறுகிறார். அத்தகைய வீட்டில் அவளுடைய மூத்த சகோதரி அழலட்சுமி வசிக்கத் தொடங்குகிறார். உங்கள் வீட்டில் இதேபோன்ற ஏதாவது நடப்பதை நீங்கள் கவனித்தால், இந்த தவறுகளை உடனடியாக சரிசெய்யவும். இல்லையெனில் வீட்டில் அலட்சுமியின் வருகை துன்பத்தையும் நோயையும் அதிகரிப்பதால், நீங்களும் எதிர்மறையான விளைவுகளை சந்திக்க நேரிடும். எனவே இந்த வீடியோவை இறுதிவரை பார்த்து, வீட்டில் பெண்கள் தவறுதலாக கூட என்னென்ன பணிகளைச் செய்யக்கூடாது என்பதை அறிய மறக்காதீர்கள். நண்பர்களே, தயவு செய்து வீடியோவை லைக் செய்யுங்கள். நீங்கள் இன்னும் எங்கள் vastu tips சேனலுக்கு குழு சேரவில்லை என்றால், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தவும். முதலில் பெண்கள் மாலையில் தங்கள் தலைமுடியை திறந்து வீட்டைச் சுற்றி நடக்கக்கூடாது. பல வீடுகளில் பெண்கள் மாலையில் தலைமுடியை சீவி, திறந்த முடியுடன் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்லும் பழக்கத்தைக் கொண்டுள்ளனர். இருப்பினும் இந்த நடைமுறை வேதங்களின்படி முற்றிலும் பொருத்தமற்றதாக கருதப்படுகிறது. மாலையில் திறந்த முடியுடன் முடியை சீவுவது வீட்டிற்குள் எதிர்மறை சக்தியை கொண்டுவருகிறது. மேலும் லட்சுமி தேவி அத்தகைய வீட்டில் ஒருபோதும் வசிப்பதில்லை. இரண்டாவதாக, வீட்டின் பிரதான நுழைவாயிலில் அமர்ந்து விவாதிப்பது, கிசுகிசுப்பது அல்லது சாப்பிடுவதை நீங்கள் பல பெண்கள் பார்த்திருக்கலாம். இருப்பினும் வீட்டின் லட்சுமி தேவி பிரதான நுழைவாயிலில் இருப்பது நல்லதாக கருதப்படவில்லை. லட்சுமி தேவி உங்கள் பிரதான வாசலின் வழியாக நுழைகிறார். பெண்கள் பிரதான வாசலில் வழியை தடுத்து அமர்ந்தால், தேவிலட்சுமி கதவிலிருந்து விலகிச் செல்கிறாள். மேலும் தேவி மகிழ்ச்சியுடன் நுழைய வீட்டின் பிரதான நுழைவாயிலை எப்போதும் சுத்தமாகவும் அழகாகவும் வைத்திருப்பது அவசியம். மூன்றாவதாக, பல பெண்கள் வீட்டிற்குள் தாமதமாக தூங்குகிறார்கள். பெண்கள் சூரிய உதயத்திற்குப் பிறகு தூங்கினால், வீட்டின் ஆசீர்வாதம் இழக்கப்பட்டு, வீடு முழுவதும் எதிர்மறை ஆற்றல் பரவுகிறது என்பதை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். அதிகாலையில் எழுந்து விஷ்ணுவின் ஆசிகளைப் பெற்று, வீட்டில் தூபக்குச்சிகளை ஏற்றி, நேர்மறையான சூழ்நிலையை பராமரிக்கவும். நான்காவதாக, இரவில் அல்லது எல்லா நேரங்களிலும் வீட்டில் அழுக்குப் பாத்திரங்கள் இருப்பது விரும்பத்தகாததாக கருதப்படுகிறது. அழுக்குப் பாத்திரங்கள் எதிர்மறை சக்தியை பரப்புகின்றன. எனவே லட்சுமி தேவி அத்தகைய வீட்டில் ஒருபோதும் வசிப்பதில்லை. சமையலறையை முடிந்தவரை சுத்தமாக வைத்திருங்கள். இரவில் அழுக்குப் பாத்திரங்களை சுத்தம் செய்யுங்கள், அல்லது உங்களால் அதை செய்ய முடியாவிட்டால், அவற்றை சமையலறைக்கு வெளியே வைத்திருங்கள்.
மேலும் வீட்டில் உள்ள பெண்கள் அழுக்குப் பாத்திரங்களில் உணவு சாப்பிடவோ அல்லது பரிமாறவோ கூடாது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஐந்தாவது, ஒரு மனைவி அன்பு, சகிப்புத்தன்மை, பாசம் மற்றும் தியாகத்தின் உருவகமாக கருதப்படுகிறார். இருப்பினும் சில பெண்களின் பேச்சு மிகவும் கடுமையானதாகவும் வேதனையளிப்பதாகவும் இருக்கும். அவர்கள் புகார் மற்றும் வெறுப்பை நோக்கி செல்லும் போக்கை வளர்த்துக் கொள்கிறார்கள். கணவன் மனைவி இடையே தொடர்ந்து மோதல்கள் இருக்கும் வீட்டில் லட்சுமி தேவி வசிப்பதில்லை, மாறாக அவளுடைய மூத்த சகோதரி அழகி வசிக்கிறாள். இது வீட்டை விட்டு மகிழ்ச்சி, செழிப்பு, செல்வம், நேர்மறை மற்றும் பக்தியை வெளியேற்ற வழிவகுக்கிறது. தயவுசெய்து கடவுள் மீது பரஸ்பர அன்பையும் பக்தியையும் வளர்த்துக் கொள்ளுங்கள். இது வீட்டின் செழிப்பை அதிகரிக்கும். ஆறாவது, உங்கள் வீட்டு வாசலுக்கு வரும் பிச்சைக்காரனை அவமதித்தால் அல்லது எதுவும் கொடுக்காமல் விரட்டினால், அல்லது உங்கள் வீட்டு வாசலுக்கு வரும் ஒரு பசுவை ரொட்டி கொடுக்காமல் விரட்டினால், அத்தகைய வீட்டிலிருந்து மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் அமைதி இழக்கப்படும். பெண்கள் ஒருபோதும் ஒப்பனையில்லாமல் பார்க்கக்கூடாது. அவர்கள் குடும்பத்தைப் பற்றி மற்றவர்களிடம் புகார் செய்யவோ அல்லது தவறாக பேசவோ கூடாது. வீட்டு கோவிலில் தூபக்குச்சிகளை ஏற்றி வைக்க நீங்கள் ஒருபோதும் மறக்கக்கூடாது. மேலும் ஒவ்வொரு சிறிய விஷயத்திலும் உங்கள் கணவருக்கு எதிராக நீங்கள் தவறான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. நண்பர்களே, அது ஆச்சார்ய சாணக்கியராக இருந்தாலும் சரி, கருட புராணமாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த உபனிஷதமாக இருந்தாலும் சரி, சில விஷயங்களைப் பற்றி உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் தினமும் காலையில் இதைச் செய்தால், உங்கள் அன்றாட வாழ்க்கையை மட்டுமல்ல, உங்கள் மாதம், வாரம், வருடம் மற்றும் உங்கள் முழு வாழ்க்கையையும் நீங்கள் கெடுக்கிறீர்கள். அதனால்தான் இதுபோன்ற செயல்களைச் செய்யக்கூடாது. நண்பர்களே, முதலில் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஒரு பெண் எந்த வடிவத்தை எடுத்தாலும், அவள் லட்சுமி தேவியின் ஒரு வடிவமாக கருதப்படுகிறாள். காலையில் எந்தப் பெண்ணையும் அவமதிப்பது மிகவும் மோசமானதாக கருதப்படுகிறது. நீங்கள் தினமும் காலையில் ஒரு பெண்ணை அவமதித்தால், வெற்றி உங்கள் வீட்டிலிருந்து சிறிது நேரத்தில் மறைந்துவிடும். வறுமை உங்கள் வீட்டிற்குள் வேர்விடும். இந்த காரணத்திற்காக நண்பர்களே, ஒவ்வொரு காலையிலும் நீங்கள் எழுந்தவுடன் எந்தப் பெண்ணின் முன்பும் பணிவாகவும் மகிழ்ச்சியாகவும் நடந்து கொள்ளுங்கள். பின்னர் உங்களுக்கு கிடைக்கும் அரவணைப்பை பாருங்கள். யாரும் உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இரண்டாவது விஷயத்தை பொறுத்தவரை, நீங்கள் எழுந்தவுடன் யாராவது உங்களிடம் ஏதாவது கேட்டு வந்தால், உதாரணமாக, நீங்கள் காலையில் எந்த வேலையும் செய்யவில்லை, உங்கள் வீட்டில் எந்த பிரார்த்தனையும் கூட செய்யவில்லை என்றால், அதற்கு முன் யாராவது உங்களிடம் கடன் கேட்டு வந்தால், தவறுதலாக கூட யாருக்கும் பணம் கடன் கொடுக்கக்கூடாது. இதை நீங்கள் ஒரு தினசரி வழக்கமாக்கிக் கொள்ளாவிட்டால், லட்சுமி உங்கள் வீட்டை விட்டு வெளியேறி வேறொருவரின் வீட்டிற்குச் சென்று, உங்களை வறுமையில் ஆழ்த்திவிடுவார். அடுத்து, எழுந்தவுடன் உடனடியாக யாருடனும் வாக்குவாதம் செய்யவோ அல்லது சண்டையிடவோ கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். காலையில் ஒருவருடன் சண்டையிட்டால், உங்கள் முழு நாளும் வீணாகிவிடும், உங்கள் வேலையில் நீங்கள் வெற்றி பெற மாட்டீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த காரணத்திற்காக, காலையில் யாருடனும் சண்டையிடுவது உங்கள் நாளை நாசமாக்குவதற்கான ஒரு உறுதியான அறிகுறியாகக் கருதப்படுகிறது.
அதேபோல் நண்பர்களே, காலையில் பொய் சொல்லாமல் கவனமாக இருங்கள். யாராவது ஒரு பொய்யுடன் தங்கள் நாளை தொடங்கினால், அது அசுபமாக கருதப்படுகிறது. பெற்றோர்கள் எப்போதும் தங்கள் சிறு குழந்தைகளுக்கு முன்னால் பொய் சொல்லாமல் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் உங்கள் குழந்தைகளுக்கு பொய் சொல்லக் கூடாது என்றும் கற்றுக் கொடுக்க வேண்டும். காலையில் சொல்லப்படும் ஒரு பொய் நரகத்திற்கு வழிவகுக்கும். மேலும் இந்த பொய் எந்த முயற்சியிலும் தோல்விக்கு வழிவகுக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த பொய் நீங்கள் செய்த எந்த நேர்மறையான வேலையையும் அழித்துவிடும். எனவே நீங்கள் இதில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். அடுத்து உங்கள் வீட்டில் தினமும் காலையில் பால் தொடர்ந்து தயிர் கசிந்தால், இது உங்கள் வீட்டில் அடிக்கடி நிகழும் நிகழ்வாக இருந்தால், நண்பர்களே, நீங்கள் இதில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். இது உங்கள் வீட்டில் மீண்டும் மீண்டும் நடந்தால், அது வரவிருக்கும் வறுமையின் அறிகுறியாகும். எனவே இதை நினைவில் கொள்ளுங்கள். மேலும் உங்கள் வீட்டில் பால் தொடர்ந்து தயிர் கசிந்தால், அதை எப்படியாவது தவிர்க்கவும். அடுத்த விஷயத்தைப் பற்றி பேசலாம். காலையில் நீங்கள் எந்த வேலைகளையும் தவறாமல் செய்யவில்லை என்றால், உதாரணமாக காலையில் எழுந்தவுடன் கடவுளை வணங்குவதை மறந்துவிடுங்கள். ஆனால் சூரியன் உதிக்கும் போது கூட என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் தொடர்ந்து பல மணி நேரம் தூங்கினால், வறுமை தானாகவே உங்கள் வீட்டிற்குள் நுழைந்துவிடும். சூரிய உதயத்தில் எழுந்திருப்பது வழக்கம் போல, இன்னும் முடியவில்லை என்றால், அதிகாலையில் எழுந்திருப்பதை ஒரு பழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். அதிகாலையில் எழுந்திருக்கும் வீட்டில் லட்சுமி வசிக்கிறாள். அதனால் எந்த துன்பமோ துயரமோ இருக்காது. எனவே இதை மனதில் கொள்ளுங்கள். இதேபோல் பலர் காலையில் துளசி இலைகளை பறிக்கும் பழக்கத்தை கொண்டுள்ளனர். காலையில் துளசி இலைகளை பறிப்பது நல்லது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இருப்பினும் சனி, ஞாயிறு அல்லது கரஸ் போன்ற சில நாட்களில் துளசி இலைகளை பறிப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த நாட்களில் துளசி இலைகளை பறிப்பதை தவிர்க்க வேண்டும், தவறுதலாக கூட. காலையில் அவ்வாறு செய்தால் எதிர்மறை உங்கள் வீட்டிற்குள் நுழைகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதேபோல் காலை விடியற்காலையில் ஹரிபஜனுக்கான நேரம். இது கடவுளை வழிபடுவதற்கான நேரம். காலையில் யாராவது ஏதாவது தவறு செய்தால், அல்லது அவர்கள் ஏதேனும் தகாத உறவை ஏற்படுத்திக் கொண்டால், அல்லது நீங்கள் உங்கள் நாளை போதையில், மது, இறைச்சி அல்லது குட்காவுடன் தொடங்கினால், நண்பர்களே, அந்த காலை உங்களை நரகத்திற்கு அழைத்து செல்லும். அந்த காலை உங்கள் வாழ்க்கையில் நல்ல பலன்களை தராது. இதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். உங்கள் காலையை தொடங்க விரும்பினால், உங்கள் குடும்பத்தில் நேர்மறை நிலவ அதை எப்படிச் செய்ய வேண்டும்? எனவே காலையின் தொடக்கத்தில் பிரம்ம முகூர்த்தத்தின் போது உங்கள் வீட்டை துடைக்கவும். காலையில் உங்கள் முழு வீட்டையும் சுத்தம் செய்வது பல மடங்கு விளைவுகளை ஏற்படுத்தும். இது உங்கள் வாழ்க்கையில் அனைத்து வகையான மகிழ்ச்சியையும் கொண்டுவருவதற்கான வலுவான அறிகுறியாக கருதப்படுகிறது. எனவே நீங்கள் காலையில் எழுந்தவுடன் உங்கள் வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, தினமும் காலையில் துளசி மாதாவுக்கு தண்ணீர் அர்ப்பணிப்பவர் ஒருபோதும் வறுமையை எதிர்கொள்ள மாட்டார். அவர்கள் தானாகவே அனைத்து வசதிகளையும் பெறுவார்கள். மேலும் அவர்களின் வாழ்க்கையில் இருக்கும் வறுமை உடனடியாக மறைந்துவிடும். எனவே காலையில் இதை ஒரு விதியாக மாற்ற வேண்டும். யாராவது காலையில் துளசி மாதாவுக்கு தண்ணீர் அர்ப்பணித்து, அவரிடம் தொடர்ந்து பிரார்த்தனை செய்தால், லட்சுமி அந்த வீட்டில் வசிக்கிறாள்.
அந்த வீட்டில் உள்ள யாரும் அவர்களுக்கு தீங்கு செய்ய முடியாது. எனவே துளசி மாதாவுக்கு தண்ணீர் அர்ப்பணித்து உங்கள் காலையை தொடங்குங்கள். அதேபோல் நண்பர்களே, உங்கள் அதிர்ஷ்டம் அதிகரிக்கவும், உங்கள் ஜாதகத்தில் சூரியன் வலுவாக இருக்கவும் விரும்பினால், சூரிய பகவானுக்கு தண்ணீர் அர்ப்பணித்து உங்கள் காலையை தொடங்க வேண்டும். சூரிய தேவனுக்கு தண்ணீர் அர்ப்பணித்து உங்கள் காலையை தொடங்கினால், உங்கள் வீட்டிற்கு மகிழ்ச்சி எவ்வாறு பாயத் தொடங்கும் என்பதை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் வீட்டிற்கு செல்வம் பாயத் தொடங்கும். மேலும் நிதி உதவி அல்லது ஆதரவிற்காக நீங்கள் யாரையும் நம்பியிருக்க வேண்டியதில்லை. சூரியனுக்கு தண்ணீர் அர்ப்பணிப்பவரின் ஜாதகம் தானாகவே மலர்ந்து செழிப்பை தரும். அதேபோல் பூர்ணிமா, அமாவாசை மற்றும் ஏகாதசி ஆகிய தேதிகளில், இந்த நாட்களில் காலையில் உங்கள் வீட்டு வாசலில் ஒரு ஸ்வஸ்திகாவை வரைந்தால், அது வறுமையை விரட்டும். மேலும் செல்வம் அதை மாற்றிவிடும். மேலும் அனைத்து நேர்மறை சக்திகளும் உங்கள் வீட்டிற்குள் வசிப்பது போல் தோன்றும். உங்கள் வீட்டில் ஏதேனும் எதிர்மறை சக்தி இருந்தால், வாஸ்து தோஷம் இருந்தால், அல்லது கிரக நிலை பாதிக்கப்பட்டிருந்தால், அமாவாசை, ஏகாதசி மற்றும் பூர்ணிமா அன்று காலையில் உங்கள் பிரதான வாசலிலோ அல்லது உங்கள் பூஜை அறையிலோ ஸ்வஸ்திகாவை வரைவது அனைத்து தடைகளையும் தானாகவே நீக்கும். மேலும் நீங்கள் விரும்பிய பலன்களை காண்பீர்கள். மேலும் காலையில் மற்ற நபரை ஊக்கப்படுத்தக்கூடிய எதையும் நீங்கள் ஒருபோதும் செய்யக்கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உதாரணமாக, நீங்கள் காலையில் கோபப்பட்டால், ஒருவருடன் சண்டையிட்டால், காலையில் கோபப்பட்டால் அல்லது கோபத்தில் இருந்தால், காலையில் ஒருவரிடம் முரட்டுத்தனமாக அல்லது அவதூறாக ஏதாவது சொல்லுங்கள். நண்பர்களே, லட்சுமி தேவி அத்தகைய வீடுகளிலோ அல்லது அத்தகைய மக்களிடமோ ஒருபோதும் வசிப்பதில்லை. நீங்கள் இவற்றை ஒரு விதியாக மாற்றி உங்கள் எந்த வேலையையும் தொடங்கினால், யாரும் உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எந்த நேரத்திலும் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியை காண மாட்டீர்கள். லட்சுமி தேவி உங்கள் குடும்பத்திற்குள் மிகவும் நேர்மறையாக வசிப்பார். நீங்கள் நுழையும் எந்தத் துறையிலும் நீங்கள் நிச்சயமாக முன்னேற்றத்தை அடைவீர்கள். ஜெய் மாதா தி.